ஜெர்மனியில் அடுத்த மாதம் முதல் சில முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பெயர் மாற்றம், கடவுச்சீட்டு மற்றும் கழிவுகளை அகற்றுவது தொடர்பில் புதிய நடைமுறை அறிமுகமாகிறது. திருமணமான தம்பதிகள் இருவரும் தமது இரட்டை கடைசி பெயரை பயன்படுத்தலாம். இதற்கு முன் ஒருவரால் மட்டுமே இதனை செய்ய முடியும். இந்த புதிய சட்டம் குழந்தைகளின் பெயர்களையும் பாதிக்கிறது. பெற்றோர்கள் தங்களது குழந்தை பிறந்த பின்னர் கடைசி பெயரை எடுக்கவில்லை என்றால் குழந்தை தானாகவே இரண்டு பெயர்களையும் இரட்டை குடும்ப பெயராக பெறும். இதேவேளை மே மாதம் முதல் பாஸ்போர்ட் புகைப்படங்களில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. இது தொடர்பில் விதிகள் தங்களை எவ்வாறு பாதிக்கலாம் என்பதை பார்க்க உள்ளூர் அலுவலகங்களை மக்கள் அணுகி விசாரிக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் அன்றாட வாழ்வில் நடைமுறை மற்றும் நேர்மையை மேம்படுத்த உதவும் மேலும் பல புதிய சட்டங்களின் ஒரு பகுதியாகும். மே மாதம் முதல் கரிம கழிவுகளை எப்படி அகற்றுவது என்பது குறித்து புதிய விதியில் பாரிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன. குப்பை தொட்டியில் பிளாஸ்டிக், கண்ணாடி அல்லது டயப்பர்கள் போன்ற சில தவறான பொருட்கள் 3% அதிகமாக நிரம்பியிருந்தால் தொட்டியில் உள்ள குப்பைகளை சேகரிக்கப்படாது. அத்துடன் இது கடுமையான விதிமீறலாக கருதப்பட்டு 2500 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.